எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்டியா போட்டு போயிரு தம்பி. அருமை அருமை.
தம்பி உள்ளேயே நறுக்கி இருக்குது, வெளியில வந்தா
கைட்டு கைட்டு கட்டி கைட்டு கட்டி இருக்கவரு உள்ள மாய போறாரு, உள்ள பாய போறாரு. அவரை வெளியேற்றுங்க, வெளியே உள்ள பாய போறாரு.
அண்ணே இந்த மஞ்சள் வந்த மாடா, அதே மாடு ஆட்டம் போது.
உள்ளே தம்பி தம்பி, தம்பி ரிவர்ஸ்ல வந்தா மாடு வெளியே வந்து பிடிக்கணும்.
உறங்காம்பட்டி மஞ்சள் அதிர வச்ச மாடு.
அண்ணே டை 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 நவரியா நவரியா சூப்பர் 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 டை டை ஆடுடா பாடிக்கிறா ஆ சும்மா வாமா. இந்த மஞ்சள் நடத்த விட மாட்டேன், ஒண்ணு விட மாட்டேன். பெரிய இம்சை கொடுக்குறீங்க. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் பா. இந்த மாட்டுக்கு சைக்கிள் ரொக்க பரிசு ரெண்டாயிரம், ஒரு சைக்கிள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. மாடு பிரேம் நினைவாக பிஜி சுமார் ஓடியா.
மாட்டு உரிமை தண்ணி பாப்பா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் வாடி வாசல் மறைக்கிறாங்க, அப்படி இருக்க கூடாது சார்.
மாட்டின் பேர் இருளப்பா, நீ முடிஞ்சா புடியப்பா. டை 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 சூப்பர்யா சூப்பர் சூப்பர். தம்பி dressing table dressing table dressing table dressing table. ஆறுமை ஆறுமை ஆறுமை. ஆட்டா ஆட்டா டை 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 நொறுக்குடா பாடிக்கலையா நொறுக்கா பாடிக்கலையா நொறுக்கா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா dressing table வாங்கிக்கோங்க. Dressing table dressing table. அண்ணா அங்கிட்டு வாங்கிக்கோ, அங்கிட்டு வாங்கிக்கோ, அந்த பக்கம் வாங்கிக்கோ.
பிஜிபி சொர்க்கம்பட்டி கரும்பாறை போஸ்ட் கிளப் அண்ணாதுரை மகன் மூவேந்தர் மாடு. மாட்டின் பேர் விருமாண்டி. ஒரு
ஏய், நீ வெளியே போப்பா. அப்ப மாட்டு உரிமையாளர் வெளியே போப்பா. தம்பி, அப்ப மாடு தோத்துன்னு சொல்லிடுவோம். வெளியே போ, அங்க போ, அங்க போ தம்பி.
அண்ணே மாட்டுக்கு பின்னாடி போயிருங்க.
அப்பா, அப்படி மாடு ஜெயிச்சா நான் ஜெயிக்கிறேன்னு சொல்லி பிடிக்க மாட்டேன்பா, பாத்துக்க. அங்க போய் அங்க போய் நில்லு.
மாட்டுக்காரங்க பின்னாடி போயிருங்க.
எல்லாம் போட்டு போய் நில்லு.
கரடிக்கல் ஜல்லிக்கட்டு எஸ் ஜெயக்குடி மருமகன் ஏ ராமாதரன் பி ஏ வழங்கும் மதுரை தெற்கு மாவட்ட திமுக பிரதிநிதி உஷா ஒரு சைக்கிள்.
அப்பா, ஐயா, ஐயா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆட்டா ஆட்டா ஆட்டா. அருமை அருமை அருமை. Super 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 super. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
சோழபுரம் ஒரு சைக்கிள்.
ஆ.
மாடு பிடிமாடு.
நம்பர் நாலு, நம்பர் நாலு.
தம்பி
ஏய், நீ எதுக்கு அவனை அடிக்கிற?
சைக்கிள் வாங்கிக்கோங்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி மாடு கொண்டு வந்து அவங்க வீட்டை விட்டுருங்கப்பா. இங்க வந்து புடிச்சா புடிச்சே இருக்க, எதுக்கு அவருக்கு அடிக்கிற பாவம்?
பென்சிங் அப்பண்டிக்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கிக்கோ. வாங்கிக்கோ. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஆனா டோக்கன் முடியா எட்டு எட்டு மணியா பாபின் ஆறு நம்பர் பாருங்க பாரு. உங்கள் சிவம் ஆறு மாதுகா அவர்கள்
மாடுக்கு ரொம்ப அடிக்கிறார் பாரு, உள்ள போனோம்.
பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் காசு.
ஒரு அண்டா
மாடு வெற்றி விட்டு
தம்பி மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ, இங்கே நிக்கிறீங்க.
மாடு பிடிக்க வேணாம்.
யாரும் பிடிக்காதப்பா. சாமி மாடு யாரும் பிடிக்க வேணாம். ராமர் கோயிலுக்கார பூசாரி கண்ணு மாடு தொட்டுக்க முடியும். ரெண்டாவது தொட்டுக்க முடியும். Super super super. நீ மாடு அவருப்பா, நீ மாடு அவரு.
திரும்பி வருது மாடு, திரும்பி வருது.
வீரர்களே எச்சரிக்கை.
மாடு வருது.
பின்னாடி மாடியா, பின்னாடி மாடு.
அவரை கூப்பிடுங்க, அவரை கூப்பிடுங்க.
அப்பா எல்லாரும் வெளியே இருக்க, வீரர் தவிர யாரும் உள்ள இருக்க கூடாது, எல்லாம் வெளியே இருக்கப்பா.
தலைவர் ஆஞ்சா நெஞ்சன் ஜல்லிக்கட்டின் போர்வான் ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த பாகுபலி மகேந்திர பாகுபலி
ஒரு அண்டா பெரிய
அவர்கள் அவர்களே வருகிற விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது.
சார் சார் ஆடி ஆடி என்ன உத்தரவு போடுறாங்கன்னா வீரர்கள் தவிர யாரும் இருக்க கூடாது, அப்பதான் மாடை அவுக்கணுன்றாங்க.
சூப்பர் சூப்பர் தம்பி விடுறாங்க, தம்பி தம்பி விடுறாங்க.
சார் எல்லாம் யாருங்க வெளியே
மாடு பிடி மாடு சார் சார் அந்த வண்டி அங்க நிற்க.
சார், வீரர் தவிர யாரும் இருக்க.
மாநில தலைவர் டாக்டர் ராசிரத்னம், பாரம்பரியத்தின் பாதுகாவலர், கலாச்சாரத்தின் காவலர் டாக்டர் பி ஆர் அவர்களை வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றோம்.
எங்கள் விழாக்குழு சார்பாக டாக்டர் பி ஆர் தமிழக தலைவர் பி ஆர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி
அப்பா ஆளாள்
கருப்பு கோயில் மாடுப்பா.
அப்பா கமிட்டி சார் ஒரே மைக்
அண்ணே பரிசு கொடுக்க ஆள் அவனை சைக்கிள் எடுத்துட்டு போறாங்க.
கமிட்டி மைக்கை கொடுங்க. ஆளாள் சொல்லிக்கிட்டே
ஏனே ஒரு ஆயிரம் பேர் கத்துனா நாங்க என்ன பண்ண சொல்லுங்க.
என்ன வச்சிருக்கீங்க?
சைக்கிள்
ரெண்டு மைக் வச்சிருக்கீங்க, ஒரு மைக்கை கொடுங்க. நிர்வாகத்தை பேசும்போது தயவுசெய்து கொஞ்சம் நிப்பாட்டுங்க பேச. வீரர் தவிர யாரும் உள்ள நிக்க கூடாதுன்றாங்க மேடம்.
ஹலோ
வீரர் தவிர யாரும் உள்ள நிக்க கூடாது, வெளியே இருங்க.
சைக்கிள் தூக்கி போலாம்
சார் வெளியே இருங்க சார்.
இந்த சைக்கிள் தூக்கி போறாங்க.
அந்த காயப்பட்ட யாரும்
கரடிக்கல் கருப்பு கோயில் மாடுப்பா.
சார் யாருக்காவது கமிட்டி தான் பொறுப்பு அப்புறம் சொல்லிட்டேன்.
வாங்க.
இங்க பாருங்க, வெள்ளச்சட்டை யாருங்க அவரு? வாடிவாசல் நிக்கிற வெள்ளச்சட்டை யாருங்க? அவருக்கு அடிபட யாருங்க பொறுப்பு? வெளியேற்றுங்க எல்லாத்தையும். அப்பா வாடிவாசல்
கரடிக்கல் கருப்பு மாடு வீர தமிழச்சி ஏன் அன்பு தங்கச்சி மாடு ஒரு பெரிய அண்டா அத புரியல குண்டா. கரடிக்கல் கருப்பு கருப்பு மாடு வீர தமிழச்சி மாடு. டை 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 சூப்பரியா ஆத்தாடியப்பா. ஆ சீட்டி அடிக்கிற பாரு ஆத்தா மாடு வெட்டி விடுறது அண்டா கொடுத்து. கரடிக்கல் பழசு மாடு வீர தமிழச்சி சீமையா மாடு வெட்டி விடுறது அண்டா கொடுத்து.
ஒரு அண்டாவா
சுரேந்தர் மாடு மாட்டின் பேர் ரோலக்ஸ் ஒரு அண்டா. காரைக்கால் வீரர்கள் நண்பர்கள் சுரேந்தர் மாடு மாட்டின் பேர் ரோலக்ஸ். சரி சரி ஒரு அண்டா மாடு வெட்டி விட்டு. அன்னைக்கு கமிட்டி வாங்க. காரைக்கால் மூக்கத்தவர் சேலமா மாடு. காரைக்கால் மூக்கத்தவர் மாடு சேலமா மாடு ஒரு பெரிய அண்டா.
ஒரு பெரிய அண்டா.
இருக்கக்கூடாது, நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. யாருக்கா சேராதான் கமிட்டி தான் பொறுப்பு, நான் சொல்லிட்டேன்.
தயவு செய்து அண்ணே கேட்க மாட்டாங்கண்ணே.
கயிறு அவுத்து விடுங்கப்பா, வாடிவாசல் கயிறு அவுத்து விடுங்க. கயிறோட மாடு விடக்கூடாதுப்பா.
ஒரு அண்டாமா தம்பி உனக்கு தெரியும். நான் பத்து வருஷம் கபடி என்னன்னு தெரியும்ல. அப்படிலாம் பேசாதீங்க. ஈவிரக்க பிள்ளை நம்ம அருமையான பிடி மாடு வெட்டி விடுறது.
மாடு
அண்ணே
அண்டா ஒரு அண்டா.
தம்பி கொஞ்சம் கோஆபரேட் பண்ணீங்களா? நம்ம ஊர் ஜல்லிக்கட்டு ஏன் இந்த கொடுமைன்னு தெரியல. Super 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 மாடு வெட்டி விடுறது தெரியல போங்க.
ஒரு ஆள் தம்பி சூப்பர் சூப்பர் அருமை அருமை. மாடு
மாடு பிடிமா அப்படித்தான் பிடிக்கணும்.
மாடு
கரடிக்கலே வந்துருப்பா.
பச்சை சட்டை வெளியேறுப்பா, பச்சை சட்டை வெளியேறுப்பா.
கரடிக்கல் குண்டு குத்தான் பாரு சின்னசாமி கோயில் மாடு ஒரு பெரிய அண்டா.
விழா சார் பெரிய அண்டா.
இப்படி ஒரு அப்படி தம்பி டேய் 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 அங்க போகப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள்
அதிகாரி யார்தான் சொல்லிட்டு இருக்காரு.
மாடு
கரடிக்கல் குண்டு குத்தான் பாரு சின்னசாமி கோயில் காலம் மாடு எங்க வருது எந்த ஊர் மாடுன்னு எனக்கு தெரியல. இந்த கூட்டம்லாம் பா இப்படி இருந்தா நான் எப்படி சூப்பரியா சூப்பரியா விட்டா தம்பி தம்பி விட்டாங்க விட்டாங்க. மாடு வெட்டி விடுறது அங்க வேற எல்லாம் கூட அங்க இருக்கு, நீ விழுந்தவங்க மாடு வெட்டி விடுறது. சுந்தரபாண்டியன் சைக்கிள் பீரோவுக்குள்ள உங்கள்ட்ட கார்ல இருக்கான், எடுத்துட்டு வருவீங்க.
அண்ணா இருங்க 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 அண்ணா இருங்க இன்னும் இருங்க வெளியில இருங்க இருங்க. சூப்பர்.
அருமை ஆஹா அருமை மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா ஒரு அண்டா
ஒரு அண்டா.
அண்ணே அண்ணே சூப்பர் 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 மாடு பிடி மாடு.
பாபா பதிமூணு வாங்கிக்கோங்க வாங்க.
பதிமூணு பரிசு இல்லையா சார்? இன்னும் சார். அப்பா பதிமூணு பரிசு கொடுக்காதப்பா. பதிமூணு வெளியே வா, வெளியே வா.
ஆளுநர் ஒத்தவர் செல்வம்
பதிமூணு
ஒரு பெரிய அண்டா.
ஒரு அண்டா அண்டா மாடு வெட்டி விடுறது.
அது இன்னும் எப்படி பண்ணி கொடுக்காத?
பிஜிபி பிரதோஷ் மாடு
ஒரு அண்டா.
மாடு வெட்டி விடுறது.
ஏய் நம்பர் பதினஞ்சு பதினஞ்சு வாப்பா.
மாடெல்லாம் இனம் கிடையாது, பிடிச்சிக்க பரிசா இருப்போம்.
தம்பி நம்பர் பதினஞ்சு பதினஞ்சு வெளியே வா.
மாடு வெட்டி விடுறது.
பதினஞ்சு வெளியே வா, பதினஞ்சு வெளியே வா.
சின்னசாமி கோயில் மாடு சஞ்சயன் ஒரு அண்டா.
ஒரு அண்டா.
அப்பா நம்பர் பதினஞ்சு வெளியே வாப்பா.
மாடு வெட்டி விடுறது.
பதினஞ்சு
மாடு வெட்டி விடுறது. எல்லாமே நடக்குது. என்ன சொல்றது சொல்றது
கரடிகள் விழா கமிட்டியின் சார்பாக ஒரு அண்டா.
கரடிகள் செல்வக்கண்ணன் எஸ்கே மீடியா மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. ஆமாடா, இந்த ஒன்றரை கிலோமீட்டர் போய் பிடிக்கா மாட்டு அண்டா.
ஒரு அண்டா. விழாக்குழு சார்பாக பெரிய அண்டா.
சூப்பர் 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 மாடு வெட்டி விடுறது. சார்பாக மாடு பழைய விழாகுடி ஒரு அண்டா.
ஒரு அண்டா.
Tie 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 super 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 super. ஒரே ஆளு ஆறுடா மாடு வெட்டி விடுறது. சூப்பர் மாடு வெட்டி விடுறது. ஒரு சேவல் சேர்த்து கொடுத்துடுவோம். திருக்குமரன் மாடு ஒரு அண்டா.
தொட்டுப்பார்.
Super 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 மாடு வெட்டி விடுறது. டீசல் மணியா இந்த ஒரு நிமிஷம் மாடு பிடி மாடியா.
பதினெட்டாம் படி கருப்புசாமி பெருமாடு சின்ன கருப்பு.
மாடு ஒரு லட்சம் ரொக்க பரிசு வழங்கியிருக்காங்க.
ஒரு அண்டா.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாடு வெற்றி பெற்றது.
பிபிசி ஒரு லட்சம்
தம்பி மறைக்காத. ஏய் சார் அந்த மாடு பரிசு இல்லைன்னு சொல்லுங்க.
மாடு பிடி மாடு.
அங்க போய் நீ
சூப்பர் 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 மாடு பிடி மாடு.
நம்பர் நாற்பத்தி
ஊர்
மாட்டு வந்து தண்ணி போய்க்கப்பா, பக்கத்துல நிக்க கூடாது.
ஊர்
தண்ணி போ, தண்ணி போ.
ஒரு அண்டா.
காசு சும்மா சுத்தி அப்படி சொல்லக்கூடாது. நீ வீட்டுல வீட்டுல வச்சுக்கிற ராஜா வீட்டுல வச்சுக்கிற சாப்பிடுவான். வேலு பிஜேபி
சார் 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 இந்த மாட்டு பரிசு இல்லைன்னு சொல்ற வெளியே வரக்கூடாது சார்.
தம்பி தம்பி வாஷிங் மிஷின் பார்த்து சொல்றாரு.
மாட்டு உரிமையாளர் இங்க நிக்க கூடாதுப்பா.
மதுரை பிள்ளையார் கணேசன் வேலு பிஜேபி பிரகாஷ். ஏய் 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 தம்பி ஏய்
மாட்டு உரிமையாளர்ப்பா. சார் மாட்டுக்கு பரிசு கிடையாது, பரிசு.
வாஷிங் மிஷினா
மாட்டு உரிமையாளர் வெளியே வரணும். மாட்டு உரிமையாளர் வெளியே போ, அப்பதான் பரிசு.
washing machine washing machine washing machine.
ஆ தள்ளி போ, தள்ளி போ.
Hello hello.
Madurai Pillaiyar Krishnan Velu Maria பிஜேபி பிரகாஷ் மாடு ஓடிப்போ.
எதுக்கு இவ்வளவு தூரம் எதுக்கு
விழாக்குழுவின் பெரிய அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
சார்? மாட்டு உரிமையாளர் மாடு வாசல் நிக்காதீங்கப்பா.
ஆடிப்பட்டி ராமபாய் முனியாண்டி சந்திரமாடு ஒரு பெரிய அண்டா.
ஒரு அண்டா. விழாக்குழுவின் சார்பாக பெரிய அண்டா.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அப்பா நீ தள்ளி போங்கப்பா.
தொட்டுப்பார். சேலம் மாவட்ட புகழ்பெற்ற கோபாலபுரம் தங்கம் பரிசு ஒரு அண்டா.
அப்பா அப்பா இங்க வந்து மாடு கணக்கு பண்ணி
சேலம் மாட்டு புகழ் பெற்ற கோபாலம் தங்கம் பரிசு. Tie, tie, super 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 super. மாடு பிடி மாடு.
அப்பா நம்பர் பதினேழு வாப்பா, பதினேழு வாப்பா.
எம்எல்ஏ வாவடிப்பட்டி விஜய் மாடு. எம்எல்ஏ ஐயப்பன் சார்பாக விவசாயி மாவிலிப்பட்டி விஜய் மாடு. அண்ணே என்ன பண்ண சொல்றீங்க? பரிசு என்ன?
வீரர்கள் நம்பர் வீரர் நம்பர்
மாடு கரடிக்கல் ராமர் கோயில் மாடு பச்சங்கரை மாரிசாமி தேவர் அரும சுந்தர மாடுப்பா.
பிச்சை கறிக்கடை பாசல் தேர் மாடியா அருண் சுந்தர மாடு மாடு பிடி மாடு.
நம்பர் ஒன்னு, நம்பர் ஒன்னு, நம்ம ஒண்ணா நம்பர் வாப்பா.
ஏய் நம்பர் ஒன்னு சொல்றாரே, மாட்டு புரியாதா? மாட்டியாவல் மாட்டியாரி சேலம் மாடு
தம்பி தம்பி உங்களுக்கு என்ன என்ன வேலை? அங்க தள்ளி போங்க, அங்க போங்க, எல்லாம் போட்டு போங்க. இல்ல மஞ்சள் பண்ணி, இல்லாட்டி மஞ்சள் பண்ணி போட மாடு பிடிக்க வாங்க.
ஒரு அண்டா. ஒரு அண்டா.
மாடு பிடி மாடு.
நாற்பத்தெட்டுப்பா.
நாற்பத்தி
மாட்டின் பேர் ராபிட். மாட்டின் பேர் ராபிட். ஒரு பெரிய அண்டா. கரடிக்கல் வீராட்டி நண்பர்கள் ஸ்ரீதர் மாட்டின் பேர் ராபிட். தொட்டப்பா தொட்டப்பா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி. ஆதி மாட்டின் பேர் மருது. ஒரு அண்டா ஒரு அண்டா ஒரு அப்படி. ஆ சூப்பர். என்னடா லாங் ஜம்ப் தவிர மாட்டேன். விட்றா தம்பி, தம்பி விட்றாத. மாடு புடி மாடு.
நாற்பத்தி அஞ்சு
சூப்பர். அருமை அருமை. விட்டுறா தம்பி, விட்டுறாத. புடிச்சு அரெஸ்ட் பண்ணிடு.
தம்பி விட்றாங்க தம்பி, தம்பி விட்றாங்க. சரி சரி சரி. அண்டா குடு. மாடு புடி மாடு. மதுரை கீழே குழி புடி. மதுரை மாட்டின் பேர்
ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணன் மாவட்டம் பால்கார் சுந்தரம் சார்பாக வாடிப்பட்டி கருப்பு பாண்டி கிருஷ்ணன் மாட்டி கேட்க மாட்டாங்க.
ஒரு அண்டா.
மாட்டி சின்னசாமி தேவர் மாடு. மாட்டின் பேர் பாண்டி.
ஒரு அண்டா.
மாவட்ட செயலாளர் அண்ணன் புள்ளிந்த சூர்யா மாடு வெட்டி
ஒரு மிக்சி, ஒரு மிக்சி, ஒரு மிக்சி விட்டுருக்க. ஒரு அண்டா.
மாடு வெட்டி விடுறது. ஓடி போ ரெட் ரோஸ் சின்ன சின்ன தம்பி பேக்கரி மாடு முட்டை பப்ஸா தின்னுட்டு வருது.
ஒரு மிக்சி,
முட்டை பப்ஸா தின்னுட்டு வருது. புடிச்சா புடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு மிக்சி,
Super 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 super
ஒரு மிக்சி, ஒரு அண்டா.
super super super. அருமை அருமை அருமை. மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு மிக்சி, ஒரு அண்டா.
சுந்தரமணியா
அப்பா மாடு வெளியே வந்த மாடுக்கு திருப்பி திருப்பி நீங்க டோக்கன் போட்டு கூப்பிட்டு தயவுசெய்து கமிட்டி
சோனாமா முத்து அவர்கள் வழங்கும் முத்துக்கடை வழங்கும் சைக்கிள்.
கமிட்டியில கவனிங்க. மாடு வந்து ஏற்கனவே வெளியே போன மாடுக்கு திருப்பி நீ டோக்கன் போட்டு வர்றாங்க.
மாவட்ட செயலாளர் மணிமாறன் வழங்கும் ஒரு அண்டா.
தொட்டுப்பா. ஆடாடாடாடா, உள்ளேயே பிறகு எடுக்குது, வெளியில வந்த நோட்டி கெடுக்க போகுது. தொட்டுப்பா. சரியான ஆளு, ஒரு ஆளு மாட்டை
ஒரே கரடிக்கல் சிவமூர்த்தி நினைவாக இசை அரசர் சுந்தரமணி
மாவட்ட செயலாளர் மணிமாறன் அவர்கள் சார்பாக பெரிய அண்டா.
சார் கோபாலகிருஷ்ணன் சார், கோபாலகிருஷ்ணன் மன்ற துணை வட்டாட்சியர். அதாவது அந்த டோக்கன் நம்ம லிஸ்ட் கொடுத்துருக்கோம், அந்த லிஸ்ட்டுக்கு உள்ள மாடு தான் உள்ள வர.
மாடு வெட்டி விடுறது. ஆலடி சிவம் பி எம் கே நண்பர்கள் மாட்டின் பேர் முனி. தம்பி மணி அடிச்சா முனி அடிச்சா பாக்கியம் மாடு வெட்டி
ஒரு அண்டா.
குடி
ஒரு
மாடு பிடி மாடு
நம்பர்
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அப்பா இங்க பாருங்க, நாலு பையன் அங்கே வச்சிருக்காங்க, உள்ள வர்றாங்க.
மாடு வெட்டி வெட்டி
ஏங்க இதெல்லாம் என்னங்க எப்படிங்க?
தங்காசு மாடியா கருப்பு புல்லட்டு
தம்பி புளிச்சட்டா தள்ளி போகணும்.
ஒரு மிக்சி, ஒரு மிக்சி,
நாய் மாடு மேநாடு செட்டுக்குளம் கருக்கடை மாய் மாடு ஒரு பெரிய அண்டா. மாவட்ட செயலாளர் மணி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுறது. பைக்ரா காண்டிகள் கெத்தவ கெத்தவர் கருப்பு மாடியா ஒரு அண்டா.
அண்டா அங்கிட்டு வந்து ஏங்க அங்க போற வாங்க தம்பி.
ஒரு அண்டா,
சூப்பர் சூப்பர் சார் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். மாடு பிடி மாடு பிடி மாடு.
ஒரு மிக்சி, ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது.
எந்த ஊர் மாடு? உஷா கண்ணன் லாரி சர்வீஸ் பாலகருப்பு மாடு.
வா ஏய் எல்லாம் வெளியே போங்க,
பாண்டியராஜன் தமிழ்நாடு காவல்துறை மேலும் வடக்கு நாடுபட்டி தம்பி தம்பி
மாண்பு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு அண்டா.
ராஜமலை வழங்கும் ஒரு அண்டா. தம்பி தம்பி இத்தனை பேர் எழுதுனா எப்படியா வாசிக்கிறது? சூப்பர் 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 மாடு வெட்டி விடுறது. ஒரு ஆள் பெரியவன் சொல்லித்தான் ஒரு ஆள் சொல்ல போறான் தெரியும். ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி. பி மாறன் கரடிப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் சிவ மாட்டின் பேர் ஐயா.
ஒரு மிக்சி, ஒரு மிக்சி.
மாடு வெட்டி
தள்ளி பாப்பா. அங்க
மட்டப்பாறை கோடி மாடியா ஒரு அண்டா. மாவட்ட செயலர் மணிமாறன் வழங்கும் ஒரு அண்டா.
சார் தயவு போதும், ரவுண்ட் முடிச்சு
நீ மாடு என்ன செய்யணும்னு நான் எப்படி பேசுறேன்?
சார். இந்த மாட்டை நிப்பாட்டுங்க, அடுத்த ரவுண்ட் ஆரம்பிக்குது சார். நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. கமிட்டியே மாடு தர்றாங்க.
மாடு வெட்டி விடுறது.
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க சார். சார்.